ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டிவி பார்க்குறோம். ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் இப்போ ரெஸ்ட்னாவே செல்போன் நோண்டுறாங்க. அந்த செல்போன் நோண்டுறது எவ்வளவு மோசமானது தெரியுமா? எப்பெல்லாம் செல்போன் நோண்டுறீங்களோ உங்க மைண்ட்ல டோப்பாமின் சுரக்காது, கார்டிசோல் தான் சுரக்கும். ஏன் தெரியுமா? அடிக்ஷன் ஆயிடுறோம். அதை பார்த்து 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 மூளைக்குள்ள அந்த சுரப்பி ஆஃப் ஆயிருங்க. இப்பெல்லாம் எல்லாரும் ஏன் செல்போனுக்கு அடிமையா இருக்கிறோம்னா, செல்போன் பார்க்கும் பொழுது மூளைக்குள் தேவையில்லாத ஹார்மோன் சுரக்குது. அதனால இப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். உண்மையிலேங்க என்னோட பவர் சும்மா இருக்கிறது தான். இப்போ கூடங்க நான் அந்த ரூமுக்கு போறேன் இல்லைங்களா, போவேன், நான் பாட்டுக்கு செல்போன் பார்த்துட்டு இருப்பேன், இமெயில் செக் பண்ணிட்டு இருப்பேன். திடீர்னு எனக்கு தோணுங்க, டக்குன்னு ஏழு நிமிஷம் அதை வச்சு உட்காந்துக்குங்க, அவ்வளோதாங்க. நேற்று நைட்டு கூட திடீர்னு லெவன் தேர்ட்டிக்கு முழிப்பு வந்துருச்சு, தூக்கம் வரல. அப்புறம் ஒன் ஹவர் கணக்கு வச்சுட்டேன், சரி அப்படின்னு கணக்கு வச்சுட்டு டுவெல் தேர்ட்டி வரைக்கும் சும்மா உட்காந்துருந்தேன். அப்புறம் தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டேன். அப்பப்போ சும்மா இருங்க. ஒன்னு நான் ஒன்றும் பெருசாலாம் இங்க பாருங்க, மிகவும் எளிமைங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பெரிய பெரிய வித்தா செஞ்சாதான் பெரிய ஆள் ஆகணும்னு. சின்ன வித்தை பண்ணா போதும், எஃபெக்டிவான வித்தை பண்ணா போதும். இதை விட என்னங்க வேணும்? சும்மா கூட உங்களுக்கு முடியலன்னா என்னங்க எப்படிங்க உங்களுக்கு சரி பண்றது? புரிஞ்சுக்க, நம்மளாம் ரொம்ப பிஸியா இருக்கிறோங்க. அதனால ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால மலம் போக மாட்டேங்குதுங்க, சளி போக மாட்டேங்குதுங்க, யூரின் பிரிய மாட்டேங்குதுங்க, தலை வலிக்குதுங்க, எது எதுவுமே சரியில்லைன்னா சும்மாவே யாரும் இல்லைங்க.